மேக்ஸிமம் ஆஃப் நடிகர்கள் வந்து ஒரு சில ராசி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமான ராசி மெயின்டைன் பண்ணுவாங்க. இதை பண்ணாதான் என் படம் ஓடுங்கிற ஒரு சென்டிமெண்ட் வச்சிருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா படம் முடிஞ்சோடனே ஒரு திருச்செந்தூர் கோயில் போவாங்க, சில பேர் பழனி கோயிலுக்கு போவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டிலில் we sentiment வச்சிருப்பாங்க. அதாவது அஜித் சார் வந்து we sentiment தான் அதிகமாக வச்சிருப்பாரு. ரஜினி சார் வந்து சாமி கும்பிட்டு தான் ஆரம்பிப்பார். இதில் ஒவ்வொரு நடிகரும் நம்ம பார்ப்போம். முதலாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் படம் ஆரம்பிக்கிறப்ப முதல் காட்சியா அவர் எந்த காட்சியை ஷூட் பண்ணுவாருங்கிறது எல்லா படத்துலையுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அவர் ரேஞ்ச் மாறிச்சு பார்த்தீங்களா. அந்த ரேஞ்ச் மாறின உடனே அவர் ஷூட் பண்ற ஒரே காட்சி இந்த காட்சி தாங்க. எல்லா படத்துக்குமே முதல் இந்த காட்சி ஷூட் பண்ணுவார். ஆனால் இப்போ இருக்கிற படங்கள் அது வர்றதில்ல. முதல்ல அந்த படத்தில் அந்த காட்சியை வாண்டடாக வச்சிருவாங்க. இப்போ வந்து அந்த காட்சியை ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் நடிக்கவே போவார். அது என்ன காட்சிங்கிறத நீங்களே பாருங்க.
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாமல் சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
ஆமாங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எடுத்தோடனே கடவுள், அதாவது நம்ம பிள்ளையார் அவர்களை வேண்டிட்டு மேக்சிமம் பிள்ளையார் தான் இருப்பார். அவரை கும்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையே ஆரம்பிப்பார். ரைட்டு சொல்லுவாங்க, அவருக்கு வந்து ராகவேந்திரா தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் படம் ஆரம்பிக்கிறப்ப எடுத்த உடனே பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு தான் அடுத்த காட்சிக்கே போவார். அந்த காட்சியை எல்லா கேமராலும் ஷூட் பண்ணியிருப்பாங்க. மேக்சிமம் படத்தில் அதை யூஸ் பண்ணாங்க ஆரம்ப காலகட்டத்தில். இப்போ இந்த காட்சியை யூஸ் பண்ணலை. பட் எல்லா படத்துலையுமே இவர் இப்போ நடிக்கிற வேட்டையன் படம் வரைக்கும் முதல் காட்சியாக ஷூட் பண்ணப்பட்டது பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிற காட்சி தான்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அது போக உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு லைவ் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணலான் இருக்கேன். தவறான வழியிலாம் இல்லை, சரியான வழியில், ஆனால் ஃபன்னாக பண்ணலான் இருக்கேன். அதுக்கும் உங்களோட ஆதரவு வேணும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.